என் சொந்தங்கள் அனைவருக்கும் கதை பெட்டகத்தின் வணக்கங்களுடன் வாழ்த்துகள். ஒரு ஊரில் சுட்டித்தனமான அறிவுள்ள சிறுவன் ஒருவன் இருந்தான். அவன் எப்பொழுதும் எதையாவது ஒன்றை பற்றி சிந்தித்து கொண்டே இருப்பான். அவன் எப்பொழுதும் ஏதாவது ஒரு கேள்வியை அனைவரிடமும் கேட்டுக்கொண்டே இருப்பான். அந்த சிறுவனின் இப்படிப்பட்ட பழக்கம் யாருக்கும் பிடிக்கவில்லை. பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் அவனைக் கண்டால் எரிந்து விழுவார்கள். ஏன்? அவன் செய்யும் சில காரியங்களால் அவனுடைய தாய் கூட எரிச்சல் அடைவாள். ஒரு நாள் அவன் வீட்டில் ஒரு கோழி அடைகாத்துக் கொண்டிருந்தது. அதை தினமும் அவன் ஆச்சரியத்துடன் பார்ப்பான். இருபத்திரண்டு நாள் கழித்து அந்த கோழி அடைகாத்த முட்டையிலிருந்து கோழிக்குஞ்சுகள் வெளிவந்தன. அது அந்த சிறுவனுக்கு மேலும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. கோழி மட்டும்தான் முட்டையிலிருந்து குஞ்சை பொரிக்க முடியுமா? ஏன் நம்மால் முடியாதா என்று யோசித்தான். அம்மாவிடம் இதை பற்றி கேட்டான். அவனுடைய அம்மா எரிச்சல் அடைந்து திட்டினாள். அவன் வீட்டில் மற்றொரு கோழி முட்டையிட்டது. நானும் குஞ்சு பொரிக்கப் போகின்றேன் என்று சொல்லி இரண்டு முட்டைகளை எடுத்து தனது அக்குளில் வைத்துக்கொண்டு ஒரு அறையில் உட்கார்ந்து கொண்டான். முதலில் அவனுடைய அம்மா திட்டினாள். பிறகு அவனை கண்டு கொள்ளவில்லை. அந்த ஊரில் உள்ள அனைவரும் அந்த சிறுவனின் செயலைக் கண்டு அவனுக்கு புத்தி பேதலித்து விட்டது என்று சொன்னார்கள். அவன் எதையும் கண்டு கொள்ளவில்லை. உணவு சாப்பிடும் நேரத்தைத் தவிர மற்ற அனைத்து நேரத்திலும் அந்த முட்டைகளை அக்குளில் வைத்துக்கொண்டு அதே அறையில் உட்கார்ந்து கொண்டிருப்பான். இருபது நாட்கள் கடந்தது. இருபத்தொன்றாம் நாள் அவன் அக்குளில் இருந்த முட்டைகள் வெடித்து கோழிக்குஞ்சுகள் கத்தின. அவன் அப்போது, நான் கோழி முட்டையிலிருந்து குஞ்சை பொரித்து விட்டேன் என்று கத்தினான். அவன் அம்மா அந்த அறைக்கு வந்து பார்த்தாள். என்ன ஒரு ஆச்சரியம்! இரண்டு குஞ்சுகளை அவன் கையில் வைத்திருந்தான். அந்த ஊரிலுள்ள அனைவரும் அவன் வீட்டிற்கு வந்தார்கள். முன்பு திட்டியவர்கள் அனைவரும் இப்போது அவனை பாராட்டினார்கள். இந்த விஷயம் வெளி உலகில் பரவியது. சில பத்திரிகையாளர்கள் அவனை சந்திக்க வந்தார்கள். இதை எப்படி உங்களால் சாதிக்க முடிந்தது என்று அந்த சிறுவனிடம் கேள்வி கேட்டார்கள். அதற்கு அந்த சிறுவன், கோழி முட்டையிலிருந்து குஞ்சை பொரிக்க கோழி தேவை இல்லை. அந்த முட்டைக்கு தேவையான வெப்பமும் ஈரப்பதமும் இருந்தாலே போதும், குஞ்சு பொரிந்து வெளிவந்து விடும் என்று விளக்கம் கொடுத்தான். பிறகு இதையே அடிப்படையாக வைத்து முட்டையிலிருந்து குஞ்சை பொரிக்கும் இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டது.